முல்லைத்தீவு கொக்கிலாய் கர்நாட்டுக்கேணி பகுதியில் பாடசாலைக்கு சென்ற சிறுமி மீது பட்டாரக வாகனம் மோதியதில் சிறுமி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் ஒன்று இன்றைய தினம் காலை பதிவாகியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
முல்லைத்தீவு கொக்கிலாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கர்நாட்டுக்கேணி பகுதியில் இன்று காலை 7 மணி அளவில் பாடசாலைக்கு செல்லும் வழியில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பாடசாலை மாணவி வீதிக்கு மறுபக்கத்தில் சென்று கொண்டிருந்த சிற்றுண்டி வாகனத்தில் சிற்றுண்டி பண்டம் ஒன்றை வாங்கிவிட்டு திரும்பி சென்ற போது கொக்குலாயிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி சென்ற பட்டாரக வாகனம் மோதி விபத்தினை ஏற்படுத்தியுள்ளது. விபத்தில் காயமடைந்த மாணவி முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தினை ஏற்படுத்திய வாகனத்தின் சாரதியான புத்தளம் பகுதியினை சேர்ந்த நபரை கொக்கிலாய் போலீஸ் கைது செய்துள்ளதுடன் குறித்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 8 வயதுடைய மாதீஸ்வரன் நர்மதா என்ற தரம் 3 கல்வி கற்கும் பாடசாலை மாணவியே குறித்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். அத்தோடு பாடசாலை ஆரம்பிக்கும் முடிவடையும் வேளைகளில் குறித்த கர்நாட்டுக்கேணி பகுதியில் போலீஸ் யாரும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுவதில்லை எனவும் கர்நாட்டுக்கேணி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தினை ஏற்படுத்திய சாரதி கடந்த 2 வருடத்திற்கு முன் கொக்கு தொடுவாய் பகுதியில் விபத்தினை ஏற்படுத்தி அதில் ஒருவர் உயிரிழந்திருந்ததாகவும் இன்றும் அதே சாரதியே குறித்த விபத்தினை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அப்பகுதி மக்களால் கூறப்படுகின்றது. இதே நேரம் குறித்த விபத்து இடம்பெறுவதற்கு கொக்கிலாய் போலீசாரின் அசமந்த போக்கே காரணம் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கடுமையாக சாடியுள்ளதுடன் உயிரிழந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக வீதி போக்குவரத்து போலீசார் பாடசாலைக்கு மாணவர்கள் செல்லும் நேரத்தில் உரிய நேரத்திற்கு கடமைக்கு வராமை மற்றும் அதிவேகத்துடன் செல்லும் வாகனங்களின் வேக கட்டுப்பாடு குறித்து கொக்கிலாய் போலீசார் கவனம் செலுத்தாமையே இந்த விபத்து இடம்பெற காரணமாக அமைந்துள்ளதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார்.